ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுள் ப்ளே ஸ்டோரில் உள்ள ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து பேரண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வளர்ந்து வர காலகட்டத்தில் செல்ஃபோனோட பயன்பாடு வந்து ரொம்பவே அதிகமாயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். பிறக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே இந்த செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. யூஸ் பண்ணாதவங்கன்னு கேட்டால் யாருமே இல்லை. இப்போ பிறக்கிற குழந்தைங்க கூட ஒரு ரெண்டு மாதம் ஆனால் கூட இந்த செல்ஃபோனில் உள்ள பாட்டு கேட்டு தான் சாப்பிடுது, தூங்குறாங்க, எல்லாருமே பண்ணுறாங்க. செல்ஃபோன் இல்லை அப்படின்னாலே பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. இப்போ பெரியவங்க யூஸ் பண்ணுறதை விட குழந்தைங்க யூஸ் பண்ணுறது தான் அதிகமாக இருக்குது. இந்த குழந்தைங்களோட யூஸ் பண்ணுற இந்த செல்ஃபோன்னால் என்னென்ன விளைவுகள் வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போது எல்லாருமே ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் தான். இந்த யூடியூப்னால நிறையா பசங்க குழந்தைங்க எல்லாருமே கெட்டு போகிறாங்க. You YouTube பார்க்குறது ப்ளஸ் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இருக்கிற எல்லா சோசியல் அப்ளிகேஷன்லேயும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து தன்னோட ஃபோட்டோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறாங்க. இது தப்பு தவறுன்னு சொல்லி எவ்வளவோ அட்வர்டைஸ்மெண்ட்டு, எவ்வளவோ அப்ளிகேஷன், எவ்வளவோ நியூஸ் வந்தால் கூட குழந்தைங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இது ஒரு ட்ரெண்டு, செல்ஃபி எடுத்து போடுறது அந்த மாதிரி எல்லாருமே பண்ணுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, தன்னோட ஃபோட்டோ வந்து மார்பிங் முறையில் இந்த சேஞ்ச் பண்ணி ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஆன்லைனில் வெளியிட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஹேக்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சில விஷயத்த பெற்றோர்கிட்ட சொல்லி அதை அதுலேருந்து விடுபடுறாங்க. ஒரு சில பேர் அதை மனசுக்குள்ளேயே வச்சு தனக்கு மற்றவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவமானம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி சில பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி விளைவுகள் வந்து செல்ஃபோனில் அதிகமாகவே இருக்குது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? சில வீட்டில் குழந்தைங்க எப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து தனி ரூமில் இருப்பாங்க, குழந்தைங்க வந்து தனி ரூமில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, இரவு நேரத்தில் தூங்காமல் நிறைய பேர் செல்ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம் டைம் இருக்கும். எக்ஸாம் டைமில் என்ன பண்ணுவாங்க, நைட்டு ஃபுல்லாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம் நிறைய பேர் கோட்டை விடுறாங்க, சில பேர் வேலையை கோட்டை விடுறாங்க. அந்த மாதிரி செல்ஃபோனோட பயன்பாடு சில நல்லதுக்கு இருந்தாலும் நிறைய வகையில் குழந்தைங்களுக்கு தீமைகளை கொடுக்குறதா தான் இருக்குது. இதை பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணால் கூட குழந்தைங்களுக்கு வந்து அது எரிச்சலை தான் ஓட்டுமே தவிர அவங்க அந்த பயன்படுத்துகிறத நிறுத்த மாட்டாங்க. என்ன தான் இருக்குது பார்க்கலாம், ஒரு அப்ளிகேஷன் தப்புன்னு சொன்னால் கூட அந்த அப்ளிகேஷன் தப்புன்னு அதை எப்படி அது என்ன தான் இருக்குது போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே த எல்லா சோசியல் நெட்ஒர்க்லேயும் தன்னோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவு கெடுதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து இந்த வயசில் அவங்களுக்கு தெரியாது, பின்னாடி தான் அவங்களுக்கு தெரியும். இதை எப்படி வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட செல்ஃபோனை யூஸ் பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆப்பு. இதோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Google Family Link அப்படிங்கிற ஆப் தான்.
சில குழந்தைங்களை வந்து செல்ஃபோனை வந்து நீ யூஸ் பண்ணாத அப்படின்னு கண்டிஷனாக சொல்ல முடியாது. அப்படி உள்ள அப்படி உள்ள பேரண்ட்ஸ் வந்து இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ரொம்பவே வசதியாக இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இதை யூஸ் பண்ணுறதுக்கு கூகுள் அக்கௌண்ட் இருந்தால் போதும். அதாவது ஜிமெயில் ஐடி இருந்தாலே போதும். இதை பயன்படுத்தி நம்ம ஒரு பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட மொபைலை வந்து லாக் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆப் அவங்களுக்கு வந்து சோசியலில் இந்த சோசியல் மீடியாவில் யூடியூப் வந்து இவ்வளோ நேரம் தான் பார்க்கணும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து எந்த அளவு யூடியூப் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கில் இருக்கிறாங்க, இல்லை மெயிலோ சோசியல் அப்ளிகேஷனில் எந்த டை எவ்வளோ டைம் வந்து அதை அந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஆப் மூலமாகவே பேரண்ட்ஸ் வந்து எங்கே இருந்தாலும், ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்கில் இருந்தாலும் சரி, எந்த ஒர்க்கில் இருந்தாலும் தன்னோட குழந்தைங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் எந்த ஆப் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டோட்டலாக வாட்ச் பண்ண முடியும். அதே மாதிரி அவங்க ப்ளே ஸ்டோர்லேருந்து இந்த ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா பேரண்ட்ஸோட அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆப்பில் வந்து நிறையா வசதிகள் இருக்குது. இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர்லேருந்து இந்த ஆப் வந்து பேரண்ட்ஸ் மொபைல்லையும் ப்ளஸ் குழந்தைங்களோட மொபைல்லையும் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அவங்களோட பாஸ்வேர்டு வந்து ஷேர் பண்ணிக்கணும். அப்படி ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே குழந்தைங்களோட ஃபோனை வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணலாம். அதே மாதிரி இரவு நேரங்களில் சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால், தனி ரூம்லேருந்து யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால், நம்ம பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நைட் டைமில் வந்து லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களால இந்த ஃபோனை வந்து யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ இந்த ஆப் மூலமாக பேரண்ட்ஸுக்கு நல்ல யூஸ் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் ஆனால் இது இதனோட யூசஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். என்ன தான் சில குழந்தைகள் அடம் பிடிச்சா கூட இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி அவங்கள ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து குழந்தைங்களை வந்து அடக்கிறதுக்கான ஒரு செயலி இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப நல்ல பண்புகள் வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப் வந்து கூகுளில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். குழந்தைங்களோட லைஃப் வந்து ரொம்பவே முக்கியம். அது இந்த ஆப் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக வாட்ச் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைனில் என்ன டாபிக் வேணும்னாலும் இல்லை அப்ளிகேஷன் பற்றி டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends.